எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் அவங்க சில நேரம் நினைப்பாங்க தன்னை பற்றி, நான் வெட்டியாக இருக்கேன் அப்படின்னு. அப்படி மனக்குமுறலோடு இருக்க பெண்களுக்கான வீடியோ இதுதான். கட்டாயம் நீங்கள் இதை பார்க்கணும். வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு நீங்களே நினச்சிக்காதீங்க. ஹோம் மேக்கர் அப்படின்னு சொல்லுங்கள். சொல்லுவாங்க, என்ன வீட்டில் தானே இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கண்டு நீங்கள் துவண்டுடாதீங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற மிகப்பெரிய வெற்றி யாருக்கு தெரியும்? ஏன்னா அந்த வீடே உங்களோட பொறுப்பில் தான் இருக்குது. இந்த வீடே உங்களோட பொறுப்பு தான். அதுக்கு பின்னாடி இருக்க வேலைகள் இருக்குது பாருங்க. அதை நினச்சி பார்த்தா அப்போ இந்த உலகமே சின்னதாயிடும். சும்மா இருக்கேன் அப்படின்னு நினைக்காதீங்க. காலையில் எழுந்ததுலேருந்து நீங்கள் பம்பரமாக சுற்றுவீங்க, வீட்டை பார்த்துக்குவீங்க, வீட்டில் இருக்கிறவங்களோட உடல்நிலையை பார்த்துக்குவீங்க. யாராச்சும் சோர்ந்து இருந்தால் அவங்களோட மனநிலையும் நீங்கள் பார்த்துக்கிறீங்க. ஓயாத உழைக்கிற இந்த ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கு ஒரு ஊதியம் கூட இல்லை, அப்படித்தானே? அட, ஊதியம் இல்லைன்னா பரவாயில்லைங்க, ஒரு சின்ன பாராட்டுனாச்சும் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்களா அப்படின்னு நினைக்க தோணுது தானே? நீங்கள் அதெல்லாம் பற்றி நினைக்காதீங்க. நீங்களே உங்களை தட்டி கொடுத்துக்கோங்க. நான் ஸ்ட்ராங், நான் தான் இந்த வீட்டை நல்லபடியாக கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு உங்களை நீங்களே தட்டி கொடுத்துக்கோங்க. காலையில் எந்திரிக்கிறீங்க. காலையில் எந்திரிக்கும் போதே நேற்றே பிளான் பண்ணியிருப்பீங்க, நாளைக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு. இருந்தாலும் ஒருவேளை இது பிடிக்குமா பிடிக்காதா, ஸ்லைட்டாக சேஞ்ச் பண்ணலாமா அப்படின்னு சிந்தனையோடையே உங்களை நீங்கள் இயக்கிக்கிட்டே இருப்பீங்க. குழந்தைங்களுக்கு, கணவருக்கு, வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடித்த மாதிரி எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி உணவு சமைக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. இத்தனை பொறுப்போடு இருக்க உங்களுக்கு கிடைக்கிற பேர் என்னமோ வீட்டில் தானே இருக்க, சும்மா தானே இருக்க அப்படிங்கிற பேரை வந்து சில நேரம் உங்களை அப்படியே கஷ்டப்படுத்தும் இல்லையா? அப்படி இல்லை. நீங்கள் யார் தெரியுமா? நீங்கள் ஒரு மேனேஜர். வீட்டை மேனேஜ் பண்ணுறீங்க இல்லையா? வீட்டில் இருக்கவங்க எல்லாத்தையும் ஒரு மேனேஜர், ஒரு பட்ஜெட் எக்ஸ்பர்ட்.
இந்த செலவு இப்போ தேவையா, எது அத்தியாவசியமானது, இதெல்லாம் இன்றைக்கி இதெல்லாம் இந்த மந்த்துக்கு தேவையானதை வாங்கிடலாம், இதை கொஞ்சம் ரிசர்வில் வச்சுக்கலாம் எமர்ஜென்சினா அப்படின்னு நீங்கள் ஒரு பட்ஜெட் போடுவீங்க பார்த்தீங்களா? பட்ஜெட் எக்ஸ்பர்ட், டீச்சர், ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்குறீங்க ஒரு டீச்சர், நியூட்ரிஷனிஸ்ட், இது குழந்தைங்களுக்கு கொடுத்தா நல்லது, வெளியில் ஓடி ஓடி உழைக்கிற ஹஸ்பண்ட்க்கு இதை கொடுத்தா நல்லது, இப்படி சமைக்கலாம், வீட்டில் பெரியவங்க இருக்காங்களா, ஒருவேளை இது அவங்களுக்கு சேராது, அதுக்கு பல இந்த ஆல்டர்னேட் செய்யலாம் அப்படின்னு செய்கிற ஒரு நியூட்ரிஷனிஸ்ட். சம்டைம்ஸ் நீங்கள் ஒரு கவுன்சிலராக கூட ஆயிடுவீங்க. மனசோர்ந்து இருக்க ஹஸ்பண்டுக்கு ஒரு உற்சாகத்தை தர மாதிரி சில வார்த்தைகள் சொல்லுவீங்க. ஸ்கூல்லேருந்து அழுது ஓய்ந்து ஏதாச்சும் பிரச்சனையாக வர குழந்தைங்களுக்கு இப்படி இப்படியெல்லாம் நடக்கும், அதெல்லாம் நம்ம எப்படி தான் ஃபேஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்கிற ஒரு கவுன்சிலராக கூட இருக்கீங்க. வீட்டில் முதியவர்கள் அவர்களோட மனநிலை எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. சில சமயம் அவங்களோட முதிர்ச்சி காரணமாக அவங்க சோர்ந்து இருப்பாங்க. சில சமயம் மரண பயத்தில் கூட இருப்பாங்க. அவங்களுக்கும் ஒரு கவுன்சிலராக நீங்கள் இருக்கிறீங்க. இப்படி இருக்க ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கு ஒரு லீவ் இல்லை, ஒரு அப்ரிசியேஷன் இல்லை, ரிட்டையர்மெண்ட்டும் இல்லை, இப்படி தானே? ஆனால் அப்படியே ஓடிட்டே இருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த வீடு தான் என்னோடய உலகம்னு. அதுதான் உங்களோட வெற்றி. இப்படி நினைக்கிற உங்களுக்கு நான் சொல்லுவதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், நீங்கள் வெட்டியாக இல்லை. உலகம் அதை சொன்னேன், நீங்கள் பார்க்குற வேலைகளுக்கும் உங்களோட உழைப்புக்கும் திரும்பி பார்த்தா இந்த உலகம் ரொம்ப சின்னதாக ஆயிடும். அதான் ஏன்னா நீங்கள் இந்த வீடு தான் என்னோடய உலகம்னு நினச்சி வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் தான் உங்களை பாராட்டிக்கணும். இந்த உலகம் உங்களோட வேலைக்கோ உங்களோட உழைப்புக்கோ மதிப்பு அளிக்காத போது உங்கள் உள்ள மட்டும் இதை எப்பயும் வச்சுக்கோங்க, மனசில் வச்சுக்கோங்க, உற்சாகமாக இருங்க. இந்த வீடு தான் என்னோட உலகம், இதை நான் பார்த்துக்கிறேன், இந்த வீட்டுக்கு நான் தான் ராணி அப்படின்னு நினச்சிக்கோங்க. நான் சொல்கிறேன், நீங்கள் வெட்டியா இல்லை, இந்த வீட்டுக்கு வீடு தான் உங்கள் உலகமாக நினைக்கிற நீங்கள் பெரிய மனசு உடையவங்க. நான் சொல்கிறேன், இந்த மாதிரி மனசை தளர விடாமல் உங்களை உற்சாகப்படுத்திக்கிட்டு வாழ்க்கையை சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். இப்படி தான் உங்கள் மனசோட பேசுகிற உங்கள் மனசாக, உங்கள் குரலாக, உங்கள் ஸ்ரீ எப்பயும் உங்களோட இருப்பேன். நன்றி.